கோவையில் ஸ்போர்ட்ஸ்லேண்ட் சார்பாக இரண்டாவது ஆண்டாக நடைபெற்ற தடகள போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். தடகள போட்டியில் இந்திய மற்றும் உலக அளவிலான போட்டிகளுக்கு மாணவ மாணவிகளை தயார்படுத்தும் வகையில் கோவையில் தனியார் அமைப்பினரும் தடகள போட்டிகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவை ஸ்போர்ட்ஸ்லேண்ட் சார்பாக தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக மாவட்ட அளவிலான ஜூனியர் தடகள போட்டிகள் நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. ஸ்போர்ட்ஸ்லேண்ட் நிர்வாக இயக்குநர் நவீன் ஜோன், இணை நிர்வாக இயக்குநர் சஞ்சய் ஜான்சன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற போட்டியின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக வருமான வரித்துறை அதிகாரி மதி ஆனந்த், ரோட்டரி மாவட்ட பொதுச் செயலாளர் சுப்பிரமணியம், கிரீன் சிட்டி தலைவர் மணிகண்டன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கோவை வருவாய் மாவட்டத்துக்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு 6, 8, 10 மற்றும் 12 வயது பிரிவுகளின் அடிப்படையில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடர் ஓட்டம், சாஃப்ட் பால் எறிதல், தடை ஓட்டம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முன்னதாக ஸ்போர்ட்ஸ்லேண்ட் நிறுவனத்தின் பிளேலேண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னும் புதிய கிளை துவங்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்களோட second athletic meet sports and சார்பாக நடத்துகிறோம் கோயம்புத்தூர் நேரு ஸ்டேடியமில்.
தமிழக officials please note, யாராவது not participate parents இருந்தாங்கன்னா ஈவெண்ட் ஹோல்டு பண்ணுங்க.
இது எங்களோட செகண்ட் இயர் நாங்கள் நடத்துகிறது இந்த ஈவெண்ட்டு.
Not participants parents ஈவெண்ட்டை ஹோல்டு பண்ணுங்க.
இந்த தடவை மோஸ்ட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ஸ்கூல் கிட்ட வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே ஃப்ரம் அண்டர் 8லேருந்து அண்டர் 18 வரைக்கும் நம்ம நிறைய ஈவெண்ட்ஸ் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னு நாங்கள் நிறைய ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய மெம்பர்ஸ்லேருந்து நிறைய வாலண்டியர்ஸு, சீஃப் கெஸ்ட் எல்லோரும் வந்ததுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றி. ஸோ இது மூலியமாக எங்களுக்கு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்துட்டு அத்லெட்டிக்ஸில் ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Under 14 boys and girls 600 meters.
இது ப்ளஸ் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஈவெண்ட்ஸு, இது எல்லா ஈவெண்ட்ஸு அண்ட் எல்லா கேட்டகரிஸ்லையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Second call. Under 14 years boys and girls 600 meters.
Under 14 years boys and girls 600 meters.
so இது மூலிமா ஒரு பெரிய ஒரு ஃப்யூச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
Report at the corner.
ஸோ இதே மாதிரி நாங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பிளேலேண்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இதை லான்ச் பண்ணியிருக்கோம்.
14 years boys and girls 600 meters.
இது எதுக்குன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நிறையா Track and fields, football turfs, running tracks, அதுக்கப்புறம் shuttle ground, basketball ground, volleyball court எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மூலிமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுற மூலிமா நம்ம நிறையா ஸ்டூடெண்ட்ஸை விளாட வச்சு இப்ப நம்மளோட development Tamil Nadu Sports District Association of தமிழ்நாடோட இது பண்ணி நம்ம நிறைய ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மூலிமா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you. இப்போ இங்கே வந்துட்டு நம்ம உங்களுக்கு 100 metres, 200 metres, shot put, relay, அந்த மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்குது. டிஸ்கஸ் த்ரோ எல்லாமே நடக்குது. எல்லா கேட்டகரிஸ்லையுமே இந்த ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இது ஒரு பெரிய மாஸ் க்ரௌட் இன்னைக்கு வந்ததுக்கு. நம்ம கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இந்த ஈவெண்ட் நல்லபடியாக முடிஞ்சு ஈவினிங் எல்லாருக்குமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி நாங்கள் எண்ட் பண்ணுறோம், நாங்கள் இது பண்ணுறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எல்லா வருஷமும் நாங்கள் கண்டக்ட் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இது மூலியமா இதை பார்த்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் ஆகி நாங்கள் நெக்ஸ்ட் இயர் இன்னும் நல்லா பண்ணணும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.